முன்னொரு காலத்துல ஆடி மாசத்துல அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தினாங்க. ஊரே ஜெக ஜோதியா இருந்துச்சு. கூட்டம் அதிகமா இருக்குமோன்னு யோசிச்சு நேரம் கழிச்சு போகலாம்னு ஒரு கர்ப்பிணி பெண் நினைச்சாங்க. திருவிழா முடிஞ்சு கூட்டம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு கர்ப்பிணி வந்தாங்க. திருவிழா பார்க்கணும்னு ஆசையில வந்துட்டாங்க. ஆனா அங்க திருவிழா முடிஞ்சு கூட்டம் எல்லாம் கிளம்பிட்டாங்க. சரி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போலாம் நினைச்சு அமர்ந்த அந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துருச்சு. ஆனா அவளுக்கு உதவி செய்ய அங்க யாருமே இல்ல. அம்பிகையின் தீவிர பக்தை அந்த பெண்மணி. அன்னை பராசக்தி கண்டிப்பா உதவ வருவான்னு தீவிரமாக நம்பினாங்க. நேரம் ஆக ஆக வழி அதிகமாகிட்டே போகுது. கண்ணீரோடு உதவியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல மயக்கமாகிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அம்மா பராசக்தி வா, அம்மா வந்து காப்பாத்து, அகிலத்தையே ஆழுகின்ற அம்மா, கொஞ்சம் கண் திறந்து பாரம்மா. கொஞ்ச நேரத்துல ஒரு மருத்துவர் வந்தாங்க. வந்த வேகத்துல மருத்துவர் உதவி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பெண்மணிக்கு நல்ல முறையில பிரசவம் பார்த்தாங்க. பெண்மணிக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை அவ்வளோ அழகு. மருத்துவரை பார்த்து அந்த பெண்மணி கும்பிட்டு ரொம்ப நன்றி அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள வாழ்த்திட்டு மருத்துவச்சி தன் கடமைய செஞ்சுட்டு கிளம்ப தயாராகிட்டாங்க. நான் போயிட்டு வரேன்மான்னு சொல்லிட்டு கிளம்பினவங்க கைய பிடிச்சு, அம்மா நீதானே நீதானே என்னைய காப்பாத்தின அப்படின்னு கேட்டாங்க அந்த பெண்மணி. வந்தது அம்பிகைதா. மருத்துவச்சி உருவத்துல வந்து தனக்கு பிரசவம் பார்த்தாங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சுட்டாங்க அந்த பெண். அந்த பெண்மணிக்கு அம்மா தன்னோட அம்மன் ரூபத்துல அருள் கொடுத்தாங்க. காண கண்கோடி வேண்டும். அம்மன் ரூபத்துல அந்த பெண் கண் கலங்கி வணங்கினாங்க. அம்மா என்ன மாதிரி நிறைய பெண்கள் உதவி இல்லாம இருக்காங்க. குழந்தை வரம் கேட்டு வாழ்க்கை முழுவதுமா போராடிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நீ நல்லருள் காட்டணும் அம்மா. அம்மா நீ இந்த ஆடி மாசத்துல என்னைய காப்பாத்தின இந்த நல்ல நாள்ல வருஷம் வருஷம் திருவிழா எடுத்து உனக்கு வளைகாப்பு செஞ்சு உலகத்துல இருக்க எல்லா பெண்களும் பயன் பெறணும் அம்மா அப்படின்னு கோரிக்கை வச்சா அந்த பெண்மணி. அந்த பொண்ணுக்கு அம்பிகை வரம் கொடுத்தாங்க. அந்த பொண்ணுக்கு அம்பிகை கொடுத்த வரத்தின்படி இந்த ஆடிப்பூர நன்னாள்ல அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடுறவங்க எல்லாத்துக்கும் வேண்ட வரங்கள் கிடைக்கும், அன்னையின் அருள் கிடைக்கும்.
இந்த வருஷம் ஆடிப்பூர விழா ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை வருது. ஆகஸ்ட் ஆறு மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஆகஸ்ட் ஏழு இரவு ஒன்பது மூன்று வரை பூரணம் நட்சத்திரம். அன்னைக்கு நாள் முழுவதும் அமிர்த யோகமும் நிறைஞ்சு இருக்கிறதால ஆகஸ்ட் ஏழு நாள் முழுவதும் ஆடிப்பூர வழிபாடு பண்ணலாம். திருமணம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவங்க ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளையல், குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிக்கோங்கம்மா. நீங்க இந்த வருஷம் நினைச்சது கண்டிப்பா நடக்கும். குழந்தை வரம் கிடைக்கும். கண்டிப்பா நடக்கும் பாருங்க. மேலும் வீடியோக்களுக்கு உங்க கையில சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். எல்லாம் சிறப்பு உங்கள் கையில.